Hi friends, new year எல்லாருக்கும் எப்படி போச்சு? எங்களுக்கு சூப்பராகவே போச்சுங்க. newyear அன்னைக்கு நாங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதான் இந்த லாகில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வீடியோவோட எண்டில் வந்து newyear செலிப்ரேஷனுக்காக சூப்பராக டான்ஸ் போட்டோம், அதுவும் இருக்குது. கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து ஸ்டால் வந்து தேர்ட்டி ஃபஸ்ட் அன்றைக்கே வந்து ஸ்டால் எல்லாமே போட்டிருந்தாங்க அக்காவோட அப்பார்ட்மெண்ட்டில். நிறைய வந்து கிளாத்து, அப்புறம் வந்து ஜுவல்லரி, அப்புறம் வந்து டாய்ஸ், அந்த மாதிரி நிறைய வந்து ஷாப்பு வந்து போட்டிருந்தாங்க. நாங்கள் ஒரு ஈவினிங் டைம்லேயே போயிட்டு அது எல்லாமே நாங்கள் வந்து பார்த்தோம். அப்புறம் வந்து நைட்டு வந்து டான்ஸ் ப்ரோக்ராம்லாம் இருந்துச்சு. அதுக்கு ஸ்டேஜு, சேர் எல்லாமே வந்து ரெடி பண்ணி போட்டிருந்தாங்க. பசங்களும் ரொம்பவே ஜாலியாக நல்லா என்ஜாய் பண்ணாங்க. அங்கே உள்ள கேம்ஸ் எல்லாமே வந்து விளையாடினாங்க. ஈவினிங் நல்லா கேம்ஸ் விளையாடிட்டு அப்படியே அங்கே எல்லாமே வந்து சுற்றி பார்த்துட்டு அப்புறம் அவங்க டாய்ஸ் இருக்கிற ஏரியா எல்லாத்துலேயுமே பார்த்தாங்க. விலை எல்லாமே கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி ஸ்டால் போடும்போது கண்டிப்பாக கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் சேல் பண்ணுவாங்க. நமக்கு ரீசனபிளாக வரதை மட்டும் நம்ம வந்து கொஞ்சமாக வந்து பா வாங்கி பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். அப்புறமா இது வந்து பார்த்திங்கன்னா நைட்டு எல்லாம் சுற்றி பார்க்குறதுக்குள்ளேயே பசி எடுத்தாச்சு. அப்புறம் வந்து ஃபுட் ஸ்டாலும் போட்டிருந்தாங்க. நம்ம இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு அத்தோ பர்மா ஃபுட்டு. இது நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் சூடாக சுட சுட வந்து போட்டு கொடுத்தாங்க. இது ஒரு பிளேட் வாங்கி பசங்களுக்கு கொடுத்தாச்சு. ஏன்னா நைட்டு வந்து டின்னரும் அங்கேயே வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அதனால் வந்து நம்ம வந்து அதுக்காக வெஜ்ஜு நான்வெஜ்ஜு எல்லாமே வந்து இருக்கும். அதுக்காக நம்ம டோக்கன்லாம் வாங்கி வைக்கணும். அதெல்லாம் வந்து வாங்கி வச்சிட்டோம். ஸோ அது வந்து ஒரு எயிட் எயிட் தேர்ட்டிக்கு அந்த மாதிரி நமக்கு வந்து டின்னர் வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. அதுவுமே நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் எல்லாமே சாப்பிட்டு எடுத்துகிட்டு அப்படியே ஒரு ரவுண்ட் பார்த்துட்டு நமக்கு வந்து ஸ்டேஜில் வந்து டான்ஸ் ப்ரோக்ராம் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதையும் பார்க்குறதுக்கு ஃபேமிலியாக நாங்கள் எல்லாருமே சேர்ந்து அம்மா, அக்கா, அக்கா பசங்க, அப்புறம் என் பசங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் ஃபேமிலியாக உட்காந்து டான்ஸ் ப்ரோக்ராம்லாம் பார்த்தோம். இதில் ஒரு சூப்பரான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு கொரியோகிராஃபர் ஸ்டேஜ்லேயே இருந்துட்டு நமக்கு டான்ஸு சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் சொல்லி கொடுத்தாங்க. அப்போ ஒவ்வொரு பாட்டுக்கும் அதுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டெப்ஸ் வந்து ஒன் டூ த்ரீ அந்த மாதிரி சொல்லி கொடுத்தனால இன்னும் சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் லாஸ்ட் மினிட்ல தான் நம்மளை ஓனாகவே டான்ஸ் பண்ணுறதுக்காக சொல்லியிருந்தாங்க. டிஜே எல்லாம் போட்டு நைட்டு டுவெல் ஓ கிளாக் வந்து newyear வரும்போது நமக்கு வந்து அந்த டிஜே போட்டு பாட்டி ஆடும்போது இன்னும் நல்ல ஹாப்பியாக சந்தோஷமாக இருந்துச்சு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வந்து ஒரு ஹாப்பினஸோடு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி எல்லாருக்குமே வந்து ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நானும் வந்து சொல்லிக்கிறேன்.
டான்ஸ் எல்லாம் முடிஞ்சு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரை சூப்பராக welcome பண்ணியாச்சு. இப்போ வந்து ஒரு நைட் ரைட் போகலாம், எப்படி இருக்குது வெளியில் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்காக நான் அக்கா மட்டும், அக்கா மாமா அவங்க மட்டுமே வந்து பசங்களெல்லாம் வீட்டில் விட்டுட்டு கிளம்பிட்டோம். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஃபுல் டிராஃபிக், வண்டி வந்து அப்படியே மெதுவாக மூவ் ஆகி மூவ் ஆகி தான் போச்சு. அந்த அளவுக்கு டிராஃபிக்காக இருந்துச்சு ஃபுல்லாகவே. பசங்கள்லாம் வீலிங்க்காக ட்ரை பண்ணாங்க, பட் போலீஸ் எதுக்குமே அலோவ் பண்ணலை. ஒன் ஓ கிளாக் ஓடி எல்லாமே க்ளோஸ் பண்ணிடணும், எல்லோரும் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபுல்லாகவே போலீஸ் வந்து எல்லாரையுமே வந்து வண்டி எங்கேயும் ஸ்டாப் பண்ண விடலை, பைக் எதுவுமே வீலிங் பண்ண விடலை. ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தாங்க. பக்கத்தில் சர்ச் எல்லாமே இருந்துச்சு, அங்கேயுமே பயங்கர ரஷ்ஷு. அதனால் அந்த ஏரியாவே வந்து ஃபுல்லாக ரஷ்ஷாக இருந்துச்சு. சூப்பராக அப்படியே இப்போ ரவுண்ட் பார்த்தோம், ஏதாவது ஷாப் ஏதாவது ஓப்பனில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பக்கத்தில் ஒரு ஓப்பனில் இருந்த ஷாப்லேயும் போயிட்டு லைட்டாக ஏதாவது சாப்பிட்டு ஜூஸ் மாதிரி குடிச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் போயிட்டு நைட்டு த்ரீ ஓ கிளாக் ஆகிடுச்சு நாங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு. சூப்பராக போச்சு அன்றைக்கி நியூ இயர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.